சாய்ராம். எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. சிந்தனை செய் மனமே மனமே, சிந்தனை செய் மனமே தினமே, சிந்தனை செய் மனமே என்று பாட்டுடன் ஆரம்பிச்சிருக்கிறோம். என்ன சிந்தனை செய்கிறது? டெய்லி இன்றைக்கி என்ன வேலை, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது? அதே பெண்களாக இருந்தால் இன்றைக்கி என்ன சமைக்கிறது, என்ன செய்கிறது, இதுதான் சிந்தனை செஞ்சு கொண்டு இருக்கோம். அதிகம் பேர் அப்படி தான் இருக்கும். ஆனால் உண்மையான சிந்தனை என்பது இறை சிந்தனை தான். ஏன்னா இந்த மனித பிறவி நமக்கு கொடுத்திருப்பது வெறும் வேலை செய்து சாப்பிட்டு போயிட்டு சாப்பிட்டு கொண்டு குடும்பத்தை காப்பாற்றி கொண்டு பிள்ளை குட்டி பெற்றுக்கொண்டு சொத்து சேர்த்து கொண்டு இதற்காக தான் இருக்கிறோம் என்று எல்லோரும் பாமரத்தனமாக தான் நாம் அதிகபட்ச மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதற்காக கொடுக்கப்பட்டதல்ல இந்த மனித பிறவி என்பதை சிந்தனை செய்ய வேண்டும். இந்த சிந்தனை என்ன தானாக வந்து விடுமா? அதற்குத்தான் சத்சங்கம் என்று ஒன்று இருக்கிறது. அதாவது சத்தியம் உண்மையான ஒரு சங்கம்னா ஒரு எல்லாரும் கூடுற இது, எல்லோ எல்லோரும் சேர்ந்து கூடி சத்து விஷயங்களை நல்ல விஷயங்களை பேசும் இடம் என்று பொருள். இப்பொழுது அது மாதிரி அங்கே இங்கே உபன்யாசம் அது மாதிரியெல்லாம் நடக்கிறது, அங்கே போகலாம். இல்லை என்றால் நம்மளுக்கு எவ்வளவோ புத்தகங்கள் இருக்கிறது, அதை படிப்பவர்களும் உண்டு. அதில் பெரியவர்கள், ஞானிகள், மகான்கள், அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத அவங்கள்ட்ட தெரிஞ்சுக்கிறது. இதேமாரி நிறையா விஷயங்களை சத்சங்கம், அது கூட சத்சங்கம் தான் படிக்கணும். எதுக்கு இதுன்னா, இந்த உலகத்தில் யாருக்கும் ஒரு அமைதியே இல்லை.
என்ன சொத்து சுகம் இருந்தாலும் சரி தான், வேலை இருந்தாலும் சரி தான், வேலை இல்லாமல் சரி தான், யாராலும் எல்லாரும் ஏதாலும் நல்லா இருக்கியான்னு கேட்டாக்க ஆ நல்லா இருக்கேன் அப்படின்னு உள்ளேந்து சொல்கிறது, வெறும் ஃபார்மாலிட்டிக்கு சொல்கிறது இல்லை. How are you? Fine. எல்லாருமே ஃபைனாக இருக்குமா? சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்கிறது தான், பொறுத்து யாரும் வருத்தப்பட போகிறாங்க. ஆனால் உண்மையான அமைதி அப்படிங்கிறது எப்படி எப்போ வரும்? அந்த இறை சிந்தனை என்று வந்து ஒரு வந்து உண்மையான பக்தி பகவான் மேல் வரும்பொழுது தான். பக்தி என்பது என்ன? அன்பின் வெளிப்பாடு தானே, பிரேமை தானே. அன்பின் வெளிப்பாட்டால் தானே நம்ம ஒரு ஜீவனும் பிறக்கிறது இல்லையா? அதுதான் அன்பே சிவம் என்றும் சொன்னார்கள். ஸோ இப்படியே எல்லோரும் வாழும் வாழ்வது மாதிரியே வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு அது ஒரு முடிவு காலம் வந்தோடனே அப்படி போகிறதுல என்ன பிரயோஜனம்? மிருகங்கள், பட்சிகள், மற்ற ஜீவராசிகள்லாம் அது வருது. அதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒன்றும் சிந்தனையெல்லாம் அவசியம் இல்லை. அதுக்கு அந்த மூணு தான் முக்கியம். உணவு, எதை கண்டாலும் பயப்படும் உணவு, அப்புறம் அவங்க இனப்பெருக்கம், இது மட்டும்தான். அதே நம்ம செய்யறதுக்கு நம்ம ஏன் மனுஷனாக பிறக்கணும் இல்லையா? மனுஷனாக பிறந்தால் இறைவனை அடையிறதுக்கு தான் அந்த இதை சிந்தனை செய்து எப்படியாவது அந்த இதை ஒரு இதில் கொண்டு வரணும். ஒரு கோயிலில் போய் கும்பிடும்போதும் இது பண்ணும்பொழுதும் இதேமாரி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது அது வளரும். யாரோ ஒருத்தர் வருவாங்க. அதே இது பகவான்கிட்ட வேணும்னா அதுக்கு நல்ல குரு நம்மளுக்கு கிடைப்பாங்க. அதை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்கலாம், பண்ணலாம். ஆவல் வரணும் இல்லையா? உள்ளேருந்து ஒரு ஆவல் பிறக்கும், பிறந்ததுனாக்க நிச்சயமாக அந்த இதை பூர்த்தி பண்ணுறார் பகவான் அப்படிங்கிறது பல பெரிய மகான் ஞானிகளோட இதெல்லாம் பா கேட்கும்போதும் நம்ம புரிஞ்சுக்கலாம். பெரிய மகான் ஞானிகளாக நம்ம வேண்டாம், இருந்தாலும் யார்த்துக்கும் நம்மளுக்கு தகுதியெல்லாம் உண்டு. அதனால் நம்மளுக்கு தகுதி எதுவும் குறைஞ்சி இல்லை. யாரும் தன் நம்மளை வந்து குறைவாக மதிப்பிட வேண்டாம். ஏன்னா அப்பேற்பட்ட பகவான் ஒன்று ஒரு சிறு துளி தான் நாம் இல்லை அனைவரும். அதனால் யாரும் நம்மளை மிகவும் தாழ்த்தி நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் எப்போதும் ஒரு ஏதாவது ஒரு சிந்தனை, கடவுள் சிந்தனை, ஏதான ஒரு நல்ல விஷயங்களை பற்றி நினைப்பது, பகவானை பற்றி நினைப்பது, அதை கடைப்பிடிப்பது எப்படி இருக்க வேண்டும், தர்மம் என்றால் என்ன, இதுக்கெல்லாம் தான் நம்மளுக்கு ஒரு எல்லாம் பெரிய தத்துவங்களோ வேதாந்தங்களோ உபநிஷத்தோ அதெல்லாம் படிக்க வேண்டாம். அதுக்காக தான் நம்மளை பாமர ஜனங்களுக்காக தானே நம்மளுக்கு புராண கதைகள், இதிகாசங்கள் எல்லாம் இருக்கிறது. ராமாயணம் என்று எடுத்துக்கொண்டால் ராமனின் குணநலன் என்ன, எப்படி தர்மப்படி அவர் நடந்தார், அவ்வாறு கிருஷ்ணரை எடுத்துக்கொண்டால் அவர் எவ்வாறு அந்த தர்மத்தை காப்பாற்று காப்பதற்கு எவ்வாறு யார் யாரிடம் எப்படி எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்து இது பண்ணி கடைசியில் அந்த தர்மத்தை ஜெயிச்சு கொடுத்தாரு பாண்டவர்களுக்கு. அதே மாதிரி நாம் ஒவ்வொருவரும் மனுஷனாக பிறந்ததுக்கு வெறும் வீண் பொழுதை கழிக்காமல் இறை சிந்தனை எப்படியாவது கொண்டு வந்தால் அதுவே ஒவ்வொரு படியாக கொண்டு சென்று நம்மை கரை சேர்த்து விடும் என்ற சிந்தனையை இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். நீங்களும் இதை பற்றி சிந்தியுங்கள். ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.